அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். வெறும் மூணு பொருட்களை வச்சு வாயில் கரையக்கூடிய சூப்பரான ஒரு அரேபியன் புட்டிங் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புட்டிங் செய்கிறதுக்காக வேண்டி வீடியோவில் பார்க்குற மாதிரி மூணே மூணு பொருட்கள் தான் தேவை. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஐநூறு மில்லி அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் எடுத்துக்கொள்ளுங்க. இன்கேஸ் ஃப்ரெஷ் மில்க் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஐநூறு மில்லி தண்ணிக்கு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்ளலாம். அது கூடவே நாலு முட்டை எடுத்திருக்கிறேன். நான் எடுத்திருக்கிற முட்டை நல்லாவே சின்ன முட்டை அப்படிங்கிறதுனால நாலு எடுத்திருக்கிறேன். இன்கேஸ் நீங்கள் எழுபத்தி அஞ்சு கிராம் உள்ள முட்டை எடுக்கிறதா இருந்தால் மூணு முட்டை தாராளமாக போதும். அதே மாதிரி அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இவ்வளவு தான் நம்ம செய்ய போகிற புடிங்க்கு தேவை. அடுத்தது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். சட்டி சூடாகினதும் எடுத்து வச்சிருக்கிற சீனியை இது மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. முக்கியமாக ஸ்டவ்ட ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கொள்ளுங்க. இல்லாட்டி சீனி வந்து கருகி போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த ஸ்பூனும் போடாமல் இது மாதிரி லேசாக சட்டியை ரொட்டேட் பண்ணினாலே சீனி அழகாக மெல்ட் ஆகி அழகான கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடும். ரொம்ப அதிகமாக கலர் வேணும் அப்படின்னு அவசியமே இல்லை. நம்ம சேர்த்திருக்கிற சீனி எல்லாமே வீடியோவில் பார்க்குற மாதிரி நல்லாவே கரைஞ்சதுக்கு அப்புறமா, சரியாக இந்த கலர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற மில்கில் கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம சீனி கரைக்கினதும் தண்ணியோ அப்படி இல்லாட்டி பாலோ சேர்க்கும் போது நம்ம கரைக்கின சீனி பார்த்தீங்கன்னா குயிக்காக கட்டியாக பார்த்துடும். கட்டியாகின சீனியை கரைக்கணும் அப்படின்னா ஃப்ளேமை ஹையில் வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூனால் லேசாக பாலோட மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இந்த கட்டியான சீனி மெது மெதுவாக கரைஞ்சி வந்துடும். சீனி கரையிற நேரமே நம்ம எடுத்து வச்சிருந்த பால் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லாவே கரைச்சி எடுத்துக்கலாம். பால் நல்லாவே கொதிக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. சீனி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்திருந்த எல்லா பாலையுமே மிக்ஸ் பண்ணி லேசாக அந்த பால் சூடாகிட்டு வரும்போதே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. இந்த பால்ட சூடு தணிய வரைக்கும் ஒரு இருபது நிமிஷத்துல இருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் கூல் டவுன் ஆகும் வரைக்கும் ரெஸ்ட் பண்ண வச்சிடலாம். அதுக்கப்புறமா இந்த புடிங்கோட அடுத்த ஸ்டெப் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அடுத்ததாக நான் எடுத்திருந்த நாலு முட்டையுமே தனியாக இது மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். சின்ன ஃப்ளேவருக்காக வேண்டி வெண்ணிலா எசன்ஸ் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளலாம். இன்கேஸ் உங்களுக்கு வெண்ணிலா எசன்ஸ் விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ரெண்டு ஏலக்காவை நல்லாவே தட்டி பவுடர் பண்ணி இது கூட சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இது மாதிரி விஸ்கால கைவிடாமல் இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணிங்க அப்படின்னா நுரையோடு நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லாவே பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா நம்ம காய்ச்சி வச்சிருந்த பால்ட சூடு நல்லா தணிஞ்சதுக்கு அப்புறம் இது மாதிரி பீட் பண்ணி வச்சிருந்த முட்டையோட பாலையும் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் சூடு நல்லா தணிஞ்சதுக்கு அப்புறமாவே சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அதுக்கப்புறமா நம்ம சேர்த்திருக்கிற பாலையும் முட்டையும் ஒன்னோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இது மாதிரி எகெயின் பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
பீட் பண்ணின பால் மிக்சிங்கை இது மாதிரி ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு நல்லாவே வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இன்றைக்கி நம்ம புடிங் செய்ய போகிறது டீ கப்பில் தான். இது டீ கப்பில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பமான கப்பில் எதில் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியான அஞ்சு டீ கப் எடுத்திருக்கிறேன். இதில் சரியான அளவு படி எல்லா கப்லையுமே நம்ம செஞ்சு வச்சிருக்க மிக்சிங் எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு இது மாதிரி ஒவ்வொரு கப்பில் செய்கிறதுக்கு பதிலாக நீங்கள் தாராளமாக ஒரு கேக் ட்ரேலையோ அப்படி இல்லாட்டி புடிங் ட்ரேல கூட நீங்கள் ஒரு கப்லேயே போட்டு கூட வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். பட் இது மாதிரி கப்பில் செய்யும்போது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதே மாதிரி சர்வ் பண்ணும்போதும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எது வசதியோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இந்த ஈஸியான புடிங்கை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த புடிங் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீனி கறிக்கு பாலை மிக்ஸ் பண்ணி இருக்கிறதுனால இதில் ஒரு வித்தியாசமான ஃப்ளேவரும் இருக்கும். அதே மாதிரி பார்க்குறதுக்கு நல்ல அழகான லைட் காஃபி கலர்லேயுமே இருக்கும். ஸோ இந்த புடிங் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு நானும் நம்புகிறேன். ஸோ இந்த கப் எல்லாத்தையுமே கவர் பண்ணுறதுக்காக வேண்டி ஃபொயில் பேப்பர் தான் எடுத்திருக்கிறேன். ஃபொயில் பேப்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு பொலித்தினால் கூட இதை கவர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஒவ்வொரு கப்பையுமே வீடியோவில் பார்க்குற மாதிரி நல்லாவே ஆவி போகாத மாதிரி நல்லாவே கவர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே கவர் பண்ணதுக்கு அப்புறமா இதை எப்படி ஈஸியாக ஸ்டீம் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் அடுத்ததாக பார்த்துடலாம். நீங்கள் எந்த அளவுக்கு கப் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி சட்டிட அளவையும் பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ நான் அஞ்சு கப் எடுத்திருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு அகலமான பெரிய சட்டியாகவே பார்த்து எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி கப்புமே எல்லாமே சின்ன கப் அப்படிங்கிறதுனால ரொம்ப உயரமான சட்டியாக நமக்கு தேவைப்படாது. ஒரு சின்ன அகலமான சட்டியில் தான் இது எல்லாத்தையுமே பேக் பண்ணி எடுக்க போகிறேன். இது மாதிரி ஒவ்வொரு கப்பையுமே அழகாக செட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா இதில் தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்கிற டீ கப்புக்கு காவாசு அளவு வார அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி அதை விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாலும் பரவாயில்லை. ஏன்னா அப்போதான் நல்லாவே உள்ளுக்கு ஸ்டீம் ஆகி வரும். இது மாதிரி மூடி போட்டு மூடி சரியாக மீடியம் ஃப்ளேமில் இருபது நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். சரியாக இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா இது மாதிரி ஒரு கப்பில் இருக்கிற கவரை கலட்டி இது மாதிரி சின்ன டூத் பிக்கால் உள்ளுக்கு குத்தி பார்த்தீங்கன்னா அதில் எந்த ஒரு தண்ணித்தன்மையும் இல்லை அப்படின்னா அது நூறு வீதம் நல்லாவே வெந்துட்டுது அப்படின்னு அர்த்தம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் செய்யும்போது இது மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இதில் சூடு தண்ணி வரைக்கும் அப்படியே ஒரு இருபது நிமிஷம் வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம ஈஸியாகவே இந்த புடிங்கை வெறும் மூணு பொருட்களை வச்சே செஞ்சிட்டோம். சரியாக ஒரு முப்பது நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த புடிங் ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ இது பார்க்குறதுக்கு முன்ன சொன்ன மாதிரி இதோட வாசமும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், அதோட கலரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே இருக்கும். இதுக்கு இன்னுமே டேஸ்ட் தரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கஜி கொஞ்சத்தை நல்லாவே இது மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி சேர்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா கஜியோடு சேர்த்து இந்த புடிங் சாப்பிடும்போது இன்னும் அட்டகாசமாகவே இருக்கும்.
இது மாதிரி நீங்கள் ஸ்டீம் பண்ணினதும் சூடு தணிஞ்சதுக்கு அப்புறமா உடனே சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லாவே சில் பண்ணி கூட சாப்பிடலாம். இதுக்குள்ளே வந்து இந்த புடிங்கோட டெக்ஸ்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடுத்ததாக பார்த்துடலாம். எக்ஸாக்டாக வட்டிலப்பம் எல்லாம் எப்படி ஓட்ட ஓட்ட வந்து அதில் டெக்ஸ்சர் இருக்குமோ பார்க்குறதுக்கு அதே மாதிரி இருந்தாலும் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. வீட்டில் இருக்கிற சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி செலவே இல்லாமல் வெறும் மூணு பொருட்களில் நம்ம நினைச்ச உடனே செய்யக்கூடிய இந்த அரேபியன் புடிங்கை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கொமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.